Hello guys, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற anime என்னன்னா your lie in Aprilோட episode five தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வாங்க வளவலம் பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம்.
The fourth Hokages.
I'm tryna put you in the worst mood. Uh. P one cleaner than your church shoes. Uh. Millie point two just to hurt you. Uh. All red lamb just to tease you. Uh.
Episode ஸ்டார்டிங்கில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. நம்ம ஹீரோ வாத்தாரி சுபாக்கியோட ஃப்ளாஷ்பேக் தான். இதில் வந்து நம்ம வாத்தாரி சுபாக்கி வந்து தண்ணியில் குதிச்சு குதிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. பட் நம்ம ஹீரோ மட்டும் இல்லை, நம்ம ஹீரோ ரொம்ப பயப்பட்டுட்டு இருக்காப்புல. உடனே சுபாக்கி இருந்துட்டு, ஏ கோசே வரியா இல்லையா, என்ன அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை எனக்கு ஜுரம் பிடிச்சிக்கும், எங்கள் அம்மா திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிருக்கோம். என்ன அம்மா திட்டுவாங்க ஆயா திட்டுவாங்க, நீ ஒழுங்கா இப்போ என் கூட வர அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுபாக்கி இருந்து நம்ம ஹீரோவை தூக்கி தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா தான் தெரியுது நம்ம ஹீரோக்கு நீச்சல் வராதுன்ட்டு.
கொஞ்ச
அப்புறமேட்டு இவங்கெல்லாம் அதை மறந்து போயிட்டு ஐயோ ஹீரோ காணாமே அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. அப்புறமேட்டு ஒரு வழியா பசங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம ஹீரோவை கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம கோசேவோ மயக்கத்துல இருந்து எந்திரிக்க நம்ம சுபாக்கி மாத்திரம் இருந்துட்டு ஏ கோசே எந்திரிச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹாப்பி ஆயிடுறாங்க. உடனே நம்ம கோசே வந்துட்டு ஏ அது ஜாலியாக இருந்துச்சுப்பா, திருப்பி என்ஜாய் பண்ணலாமான்னு சொல்லிட்டு என்ன நடந்ததுன்னு தெரியாம திருப்பி அவங்க கேட்கறான். என்ன பண்றது சின்ன வயசாச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஃபிளாஷ்பேக்கை கட் பண்ணா நம்ம சுபாக்கி வாத்தாரி கோசே மூணு பேரும் நம்ம கோரியை பார்க்க வந்திருக்காங்க. அதாவது போன எபிசோட்ல வந்து நம்ம கோரியை வந்து லாஸ்ட்டாக வந்து மயக்கம் போட்டிருப்பாள். ஸோ நம்ம கோரியை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல நம்ம கோரி ட்ரெஸ்ஸும் இல்லாமல் இருக்கிறத இவங்க பார்த்த உடனே நம்ம கோரி இருந்துட்டு அலறிட்டு கத்துறா.
பட்
உடனே அந்த டாக்டர் இருந்துகிட்டு எதுக்குடா கதை தட்டாம வந்தீங்க அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர் கத்த நம்ம சுபாய்க்கு இருந்துட்டு அதை பார்க்காதீங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அடிச்சு போட்டுறா. அப்புறம் இவங்கெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம கோரி இருந்துட்டு அடுத்த டைம் நான் உன்னை ரிஹர்சலுக்கு கூப்பிடும் போது நீ ஒழுங்கா வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரி பேய் மாதிரி முறைச்சிட்டு இருக்கா. இதை பார்த்து நம்ம சுபாக்கியும் வாத்தாரியும் இருந்துட்டு ஆமா நீ ஒழுங்கா போனா அவ்வளோதான் அவன் கை காலை உடச்சிருவோம் பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை போட்டு உத உதன்னு உதச்சிட்டு இருக்காங்க.
இ
ஆக்சுவலாக நம்ம ஹீரோ தான் இதுக்கு ரீசன். ஏன்னா நம்ம கோரி வந்து நம்ம ஹீரோ தேடி தேடியே அவ ரொம்ப டயர்டாக இருப்பா. அது மட்டும் இல்லாமல் அங்கே போய் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டனால தான் இவ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற அளவுக்கு நிலமை இருக்கும்.
சே
சரி எல்லாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பும் போது நம்ம கோரி இருந்துட்டு நம்ம ஹீரோவை மட்டும் கூப்பிட்டுட்டு ஆமா நான் பியானோவை ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம ஹீரோ இருந்துட்டு இல்லை நான் ஸ்டார்ட் பண்ணல, ஏன்னா வந்து என்னால் மியூசிக் கண்டினியூவாக கேட்கவே முடியல, அது பாதியிலே மறைஞ்சு போயிருது, ஸோ என்னால் என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் நான் பியானோவை ஸ்டார்ட் பண்ணி திருப்பி எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறேன். பாரு நீ வந்து மியூசிக்கை நீ அதை உணர்ந்து கேளு அப்படின்னு சொல்லி நம்ம கோரி வந்து அப்படி எப்படின்னு அட்வைஸ் பண்ண வாட்டி சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கீழே போயிடுறான். அப்புறம் நம்ம ஹீரோவும் கீழே வந்த வாட்டி நம்ம சுபாக்கி கூட தான் நின்றுட்டு இருக்கா. எங்கடா அந்த வாத்தாரி பையனை காணோன்னு பார்த்தா அவன் வந்து ஒரு பொண்ணு கூட எப்பயும் போல மொக்க போட்டுட்டு இருக்க. நம்ம சுபாக்கியே இருந்துட்டு ஆமா நீ கோரிக்கிட்ட என்ன பேசிட்டு இருந்த அப்படின்னு சொல்லி கேட்கறா. அதுக்கு நம்ம கோசே இருந்துட்டு அப்படிலாம் என்ன நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் பேசல, அவன் என்கிட்ட பியானோவை பத்தி கேட்டா அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி நம்ம கோசே சொல்றான். நீ எதுக்குடா அதை பத்தி கவலைப்படுற, உங்ககிட்ட நிறைய குட் குவாலிட்டிஸ் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுபாக்கியே முழிச்சிட்டு இருக்கா. உடனே சரி பேச்சை மாத்தணும்னு சொல்லிட்டு என்ன பண்றேன்னா பேச்சை மாத்தி நம்ம ஹீரோவை சமாளிச்சிடுறா. ஏன்னா நம்ம ஹீரோ கிட்ட தான் எந்த குட் குவாலிட்டியும் இல்லையே. சரின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது குறுக்க இந்த கௌசிக் வந்தான்ற மாதிரி வாத்தாரி வந்து எங்கிருந்தா வந்து நம்ம ஹீரோவை பயமுறுத்தி விட்டுறான். உடனே நம்ம ஹீரோவோட போஸை கலாய்ச்சிட்டு நம்ம போஸை போட்டோ எடுத்து என்ன பண்றான்னா கோரிக்கு சென்ட் பண்ணி ஃபன் பண்ணிட்டு இருக்கான். நம்ம வாத்தாரி இருந்துட்டு ஆமா நம்ம கோரி வந்துட்டு டிஸ்சார்ஜ் ஆக போறோம்ல, அவளுக்கு எது பிரசன்ட் வச்சிருக்கியான்னு சொல்லி கேட்கறான். அதுக்கு நம்ம ஹீரோ எந்த ஐடியாவும் இல்லாத மாதிரி உட்காந்துட்டு இருக்காரு.
உடனே நம்ம வாத்தாரி இருந்துட்டு அடுத்த டைம் இந்த மாதிரி ரிஹர்சலோ இல்லை ஏதோ ஸ்டேஜ் காம்படிஷன் போகும்போது நீ இதே மாதிரி ஓடி போயிரு, அப்போ தான் நம்ம கோரியை வந்து ட்ரெஸ் இல்லாமல் பார்க்க முடியும் ஈ ஹி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாத்தாரி சொல்லிட்டு ஓடிடுறான். அப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு நம்ம கோரியை பற்றி நினச்சிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்படி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சைடு மழை வருது. அப்படியே கோரியோட சைடு காமிச்சா கோரியோ நம்ம ஹீரோ பற்றி நினச்சி பார்த்துட்டு இருக்கா. ரொம்ப மழை வரனால நம்ம ஹீரோவும் வேகமாக வீட்டுக்கு ஓடிட்டு இருக்கான். சீனை கட் பண்ணி நம்ம சுபாக்கி காட்டினா நம்ம சுபாய்க்கு வந்து அவளோட ஃப்ரெண்டோட போயிட்டு இருக்கா. அவளோட ஃப்ரெண்டு இருந்துட்டு ஆமா உனக்கு இந்த மாதிரி கோசையை பிடிக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு நம்ம சுபாய்க்கு இருந்துட்டு என்ன இப்படிலாம் லூசுத்தனமாக பேசிட்டு இருக்கான்னு சொல்லி அவள் வாய் மட்டும் தான் சொல்லுது. பட் நம்ம சுபாய்க்கு வந்து வெக்கப்பட்டு இருக்கா. உடனே அந்த அந்த ஃப்ரெண்டு பொண்ணு வந்துட்டு சரி சரி நீ கொஞ்ச நாளாக வியடா நடந்துட்டு இருந்த அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி இவளும் சொல்ல அந்த இடத்துல ஒரு பையன் வரான். இவன் நம்ம சுபாக்கியோட பேஸ்பால் டீம் கேப்டனாக இருந்திருப்பான். நம்ம சுபாக்கி பேஸ்பால் விளையாடுவாள், அவளோட டீமுக்கு இவன் தான் ஒரு கேப்டனாக இருந்திருப்பான். அப்போலேருந்து நம்ம சுபாக்கி இவன் மேலே க்ரஷ் இருந்திருக்கும். பட் சுபாக்கிக்கு அவனுக்கு நம்ம மேலே க்ரஷ் இருக்கிறதே தெரியாது. பட் இப்போ தான் இவனுக்கு நம்ம சுபாக்கி மேலே க்ரஷ் இருக்கிறதே தெரியும். சரின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்துட்டு என்னென்னமோ பேசுகிறான். பட் நம்ம சுபாக்கி அதெல்லாம் கண்டுக்காம நம்ம கோசையும் கோரியும் ஒன்றா பார்ட்டிசிபேட் பண்ணதை பற்றி நினச்சி பார்த்துட்டு இருக்கான். ஏன்னா நம்ம கோரி கோரி வந்து நம்ம கோசையை கூட பார்ட்டிசிபேட் பண்ணனால கொஞ்சம் பொறாமையாக இருந்திருக்கும் நம்ம சுபாக்கிக்கு. அதனால நம்ம சுபாய்க்கு அதே நினச்சி டென்ஷன் இருக்கும்போது இவன் திரும்பி பார்த்துட்டு என்னடி நான் இங்கே ஒருத்தன் பேசிட்டு இருக்கேன் நீ அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் ஒரு டவுட்ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அவனை இருந்துட்டு அவனோட ஃபீலிங்ஸை பற்றி சொல்ல அப்புறமேட்டு இவளுக்கும் ரொம்ப வெக்கமாயிருது. அப்புறமேட்டு இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிட்டு அப்புறமேட்டு நம்ம சுபாக்கி இருந்துட்டு போயிடுறா. அப்புறம் நம்ம சுபாக்கியும் பார்க் வந்துட்டு என்ன பண்ணுறது, அந்த கேப்டன் பையனும் இருந்துட்டு அவனோட ஃபீலிங்ஸை பற்றி சொல்லிட்டான். நான் அவனுக்கு எஸ் சொல்கிறதா நோ சொல்கிறதா, இருந்தாலும் எனக்கு கோசிய மேலேயும் ஃபீலிங்ஸ் இருக்கே, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த வானத்தையே பார்த்துட்டு இருக்கா. அப்புறம் நம்ம கோரே டிஸ்சார்ஜ் ஆகிற டே காட்டுறாங்க. இந்த டேல நம்ம ஹீரோ இருந்துட்டு என்ன பண்ணுறான்னா ஒரு ப்ரெசன்ட் எடுத்துட்டு சரி கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்புறம் ஒளிஞ்சிட்டு பார்க்குறான். ஆக்சுவலாக அது என்ன ப்ரெசன்ட்னா ஏதோ ஒரு பட்டர் மாதிரி இருக்குது, பட்டர் தான் நினைக்கிறேன். அது கொடுக்கலான்னு போகும்போது அந்த இடத்துக்கு வாத்தாரி வந்துடுறான். அப்படி வாத்தாரி வந்தோடனே ஓ பரவாயில்ல எனக்கு எதுவும் கொடுத்து வைக்கல, நான் தான் நினச்சது எனக்கு நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் போயிடுறான். அன்னைக்கு ஈவினிங் நம்ம ஹீரோ வந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த சின்ன வயசுல ஒரு பிரிட்ஜில் விளையாடுவாங்களா, அந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணான்னு போயிட்டு இருக்கும்போது அந்த பிரிட்ஜில் வந்து நம்ம கோரி விளையாடிட்டு இருக்கா சின்ன பசங்க கூட. நம்ம ஹீரோ இதை பார்த்து ஷாக்கில் இருக்கும்போது நம்ம கோரி இருந்துட்டு ஓ கோசேவா வணக்கம்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரி சொல்றா. உடனே அந்த குழந்தைங்கள இருந்துட்டு சரிக்கா எங்க வேலை முடிஞ்சு நீங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த ஆள் வந்துட்டார்ல அப்படின்னு சொன்ன உடனே ஏன் எதுக்கும் வாண்டி கொடுக்குற அப்படின்னு சொல்லி நம்ம கோரி சொல்லிட்டு அப்புறமேட்டு சமாளிக்கிறதுக்காக போய் கையை நீட்டுறா. என்னடா அவ கையை நீட்டுறா, ஏதோ காசு கணக்கு கேட்கறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ முழிச்சிட்டு இருக்கா. என்ன முழிச்சிட்டு இருக்க, எங்க என்னோட பிரசன்ட் அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா. அப்ப நீ எனக்கு பிரசன்ட் எடுத்துட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரியும் அங்க உட்காந்து அழு அழுன்னு அழுவுறா. ஏ இப்படிலாம் அழுவாத, நீ என்ன கேட்டாலும் நான் பண்றேன், ப்ளீஸ் அழுவாத ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டுட்டு இருக்கான். ஓ ஜாலி நீ என்ன கேட்டாலும் பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரி ஹாப்பியாரா. என்ன கேட்டாலும் பண்ணுவோம்ல, அப்ப நீ எனக்கு அக்கம்பெனி கொடுப்பியா? ஐயோ கோரி என்னை புரிஞ்சுக்கோ, என்னால் அது மட்டும் முடியாது.
பண்ணுறேன் வேற வழி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோசி சொல்லிட்டு இருக்கும்போது, உனக்கு தெரியுமா நம்மளுக்கு இன்னும் பதினாலு வயசு தான் ஆகுது, ஸோ இந்த பிரிட்ஜிலேருந்து குதிக்கிறது எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோரி ஒரே குதியாக குதிச்சிடுறான். இவன் உடனே ஷாக் ஆகிறா. என்னன்னு பார்த்தா நம்ம ஹீரோ வந்து வேகமாக குதிக்கிறாரு. அப்படி அவர் குதிச்சு அவர் எனக்கு ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லி பார்த்தா அவர் வந்து நார்மலாக இருந்துச்சுன்னு பேசுறாரு. உடனே இவங்க எல்லாரும் ஹாப்பியாக பேசிட்டு இருக்கும்போது இந்த எபிசோட் முடிஞ்சிருது. இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சூப்பர்னு பின் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் எபிசோட் சிக்ஸ் வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க, வேறு ஏதாவது anime வேணும்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வேறு எதாவது சொல்கிறதுக்குள்ள thanks for வாட்சிங்.